ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலேயும் நாம் சங்கீத புஸ்தகத்திலே ஆறாம் சங்கீதம் முதல் பத்தாம் சங்கீதம் வரைக்கும் பார்க்க போகிறோம். ஆறாம் சங்கீதமும் கூட நெகினோத் என்னும் வாத்தியத்திலே வாசிக்கப்பட்டு ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த ஆறாம் சங்கீதத்திலே நாம் பார்க்கிறதான வேளையிலே இது செமினீத் என்னும் ராகத்திலே வாசிக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இதே போல பன்னிரெண்டாம் சங்கீதத்தை நாம் பார்க்கும் பொழுது அதிலேயும் செமினீத் என்னும் கிண்ணறத்தினால் வாசிக்க ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த செமினீத் என்கிறதான வார்த்தை இந்த இரண்டு இடங்களிலே வருகிறதை நாம் பார்க்க முடியும். இது எபிரேய வார்த்தையிலே எட்டு என்கிறதான எண்ணை குறிப்பிடுகிறதாக கூறப்பட்டிருக்கிறது. எட்டாம் சங்கீதத்தை நாம் பார்க்கிறதான வேளையிலே தாவீது, கர்த்தரவே உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயும் உம்முடைய உக்கிரத்திலே என்னை தண்டியாதேயும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். இரண்டாம் மூன்றாம் வசனத்திலே தேவனுடைய இரக்கத்தை அவன் கெஞ்சுகிறான். என் மேல் இரக்கமாயிரும், நான் பெலனற்று போனேன், என் எலும்புகள் நடுங்குகிறது, ஆத்துமா வியாகுலப்படுகிறது, நீர் இரங்காதிருந்தால் எனக்கு வேறு யார் இரங்குவாக ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து இரக்கம் பாராட்டும்படியாக கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். நான்காம் ஐந்தாம் வசனத்திலே ஆண்டவரே என்னிடமாக திரும்பும், என்னை விடுவியும் என்று மறுபடியுமாக தாவீது கூக்குரலிடுகிறதை நாம் காண முடிகிறது. திரும்பும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை விடுவியும், உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை இரட்சியும், மரணத்தில் உம்மை நினைவு கூறுவதில்லை, பாதாளத்தில் உம்மை துதிப்பவன் யார் என்பதாக அவன் ஒரு கேள்வியை எழுப்புகிறான். ஆறாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, இதுவரைக்கும் ஆண்டவரே எனக்கு இரங்கும், பாவம் செய்தேன், என்னை குற்றங்களை மன்னியும் என்கிறதான இரக்கத்திற்காக மன்றாடுகிறதான தாவீது ஆறாம் வசனத்திலே, என் பெருமூச்சினாலே இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன், துயரத்தினாலே என் கண்கள் குழி விழுந்து போயிற்று, என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும் என் கண்கள் மங்கி போயிற்று என்று சொல்லி அவன் ஆண்டவரை நோக்கி கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து எட்டாம் வசனத்தை பார்க்கும் பொழுது தாவீது தேவன் தனக்காக இரங்கினார் என்பதை அறிந்தவனாக, அக்கிரமக்காரரே நீங்கள் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார், என் விண்ணப்பத்தை கேட்டு என் ஜெபத்தை ஏற்றுக்கொண்டார் என்று அவன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் தன்னை மன்னித்து விட்டார், தனக்கு இரங்கி விட்டார் என்கிற விசுவாசத்தோடு அவன் கூறுகிறான். தொடர்ந்து பத்தாம் வசனத்திலே, என் பகைஞர் எல்லாரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள், அவர்கள் பின்னாக திரும்பி சடுதியிலே லட்சை அடைவார்கள் என்பதாக, வெட்கப்படுவார்கள் என்பதாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். மூன்று முக்கியமான காரியங்கள் இந்த சங்கீதத்திலே அறிந்து கொள்கிறோம். தேவனுடைய கோபம் நாம் அவருக்கு விரோதமாக இருக்கும் பொழுது நம் மீது இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் ஆண்டவருடைய கோபம் நமக்கு விரோதமாக இருக்கிறது என்று சொன்னால் தேவனுடைய இரக்கத்திற்காக நாம் மன்றாட வேண்டும். அப்படி நாம் செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மை விடுவிக்கிறதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.
ஏழாம் சங்கீதத்திற்கு நாம் திருப்பிக் கொள்ளும் பொழுது பென்யமீனனாகிய கூஷ் என்பவனுடைய வார்த்தைகளின் நிமித்தம் தாவீது கர்த்தரை நோக்கி பாடின சிகாயோன் என்னும் சங்கீதம் என்று கூறப்பட்டிருக்கிறது. முதல் வசனத்திலே கர்த்தாவே நான் உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று தாவீது அறிக்கையிடுகிறார். என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லோருக்கும் என்னை விலக்கி ரட்சியும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிறதை நாம் பார்க்கிறோம். சத்துரு தனக்கு விரோதமாக சிங்கம் போல் வருகிறதையும் விடுவிக்கிறவன் இல்லாமையால் என் ஆத்துமாவை அவன் பீறி போடும்படியாக வருகிறான் என்றும் கூறுகிறான். ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தாவே, நான் இதை செய்ததும் என் கைகளிலே நியாயக்கேடு இருக்கிறதும் என்னோட சமாதானமாய் இருக்கிறவனுக்கு விரோதமாக நான் தீமை செய்து காரணமில்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால், பகைஞன் என் ஆத்மாவை பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கடவன் என்று சொல்லி, ஒருவேளை நான் தவறு செய்திருந்தேன் என்று சொன்னால் எனக்கு விரோதமாக வருகிறவன் என்னை மேற்கொள்ளும்படியாக செய்யட்டும் என்று கூறுகிறான். ஆனால் தன் மீது தவறு இல்லாததினாலே அவன் ஆண்டவரை நோக்கி பார்த்து, நீர் உம்முடைய கோபத்திலே எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கங்களின் நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்துக் கொள்ளும், நீர் நியாயம் தீர்க்கிற தேவன் என்று ஆண்டவரை பார்த்து கூறுகிறான். தொடர்ந்து இருக்கிறதான வசனங்களிலேயும் அப்படியே ஆண்டவரே நீர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வீர், உம்முடைய நீதி நிமித்தமும் என்னில் உள்ள உண்மை நிமித்தமும் எனக்கு நியாயம் செய்யும் என்று ஆண்டவரை பார்த்து அவன் மன்றாடுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து அவன் ஒன்பதாம் வசனத்தில் இருந்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால், துன்மார்க்கனுடைய பொல்லாப்பை ஒழிய பண்ணும், நீதிமானை ஸ்திரப்படுத்தும், நீதி உள்ளவராய் இருக்கிற தேவன் இருதயத்தையும் உள்ளத்தையும் சோதித்தறிந்து செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சித்து என்னிடக்கு கேடகமாக நீர் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறான். அப்படியே மறுபடியுமாக தேவன் நீதி உள்ளவர், அவர் நாள்தோறும் பாவியின் மேலே சினம் கொள்ளுகிற தேவன், அவன் மனம் திரும்பாவிட்டால் பட்டயத்தினாலே அவனை நொறுக்கி போடுவார். அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி ஆயத்தப்படுத்தி இருக்கிறார், அவனுக்கு மரண ஆயுதங்களை ஆயத்தம் பண்ணினார், அம்புகளை அக்கினி அம்புகள் ஆக்கினார் என்று துன்மார்க்கன் மனம் திரும்பாத பட்சத்திலே அவனுக்கு தண்டனை இருக்கிறது என்பதை அவன் வலியுறுத்துகிறான். அதே சமயத்திலே அவன் பதினான்காம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனத்திலே துன்மார்க்கன் அக்கிரமத்தை பெற கர்ப்ப வேதனை படுகிறான் என்று சொல்லுகிறான். அது மாத்திரமல்ல, தான் வெட்டின குழியிலே தானே விழும்படியாக அந்த பாவம் அவனை இழுத்து தள்ளும் என்று கூறுகிறான். அவன் தீவினை அவன் சிரசின் மேலே திரும்புகிறது. அவன் மற்றவர்களுக்கு நினைத்த கொடுமையான காரியம் அவன் உச்சந்தலையிலேயே வந்து இருக்கிறது என்று கூறுகிறான். நானோ கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று தாவீது கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தாவீது இந்த சங்கீதத்திலே நாம் பாவம் செய்யும் பொழுது தேவன் அதற்கேற்ற தண்டனையை தருவார். நாம் நீதியாக தேவனுடைய கண்களுக்கு முன்பாக காணப்படும் பொழுது அவர் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார் என்று உணர்த்துகிறார். எட்டாம் சங்கீதம் கித்தீத் என்னும் வாத்தியத்தினாலே வாசிக்கப்பட்டு ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதமாக பார்க்கிறோம்.
ஆண்டவருடைய மகிமை பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதாக இருக்கிறது என்று ஆண்டவரை உயர்த்துகிறார். அது மாத்திரமல்ல, பகைஞனையும் பழிகாரனையும் அடக்கி போடும்படியாக உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் இரு குழந்தைகள் பாலகர் வாயினாலே ஒரு துதியை உண்டு பண்ணினீர். மற்றவர்களுடைய வாயிலிருந்து வருகிறதான துதி நிமித்தம் தேவன் தம்முடைய பகைஞனை பழிகாரரை அடக்கி போடுகிறார் என்று கூறுகிறார். அது மாத்திரமல்ல, தேவனுக்கு முன்பாக மனிதன் எப்படிப்பட்டவனாக காணப்படுகிறான் என்பதை உணர்த்தும்படியாக மூன்றாம் வசனத்திலிருந்து எட்டாம் வசனத்திலே அவர் கூறுகிறார். உம்முடைய விரல்களின் கிரியையாகிய வானத்தையும் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும் பொழுது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் மூடினீர். உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் அவனுக்கு ஆளுகை கொடுத்தீர். ஆடு மாடுகளை அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். ஆகாயத்து பறவை, சமுத்திரத்தின் மச்சம், கடல்களில் சஞ்சரிக்கிறவைகள் யாவும் அவனுடைய பாதத்திற்கு கீழ்ப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார். அதனாலே தான் ஆண்டவரே உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதாக இருக்கிறது என்பதாக தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஒன்பதாம் சங்கீதம் முத்தலபேன் வாத்தியத்தில் வாசித்து ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன் என்று தன்னுடைய முழு உள்ளத்தோடு நான் தேவனை துதிப்பேன் என்று தாவீது இங்கு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன், உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறதான தாவீது நான் ஏன் தேவனை துதிப்பேன் என்பதை விவரித்து சொல்லுகிறார். மூன்றாம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, என் சத்துருக்களை நீர் முறியடித்தீர், அவர்களுக்கு முன்பாக எனக்கு ஜெயத்தை கொடுத்தீர் என்று கூறுகிறார். ஏழாம் எட்டாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, தேவன் நீர் என்றென்றைக்கும் அரசாளுகிறவர், உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் இருக்கிறது, நீர் பூச்சக்கரத்தை நீதியாய் நியாயம் தீர்த்து சகல ஜனங்களுக்கும் நியாயம் செய்கிற தேவனாக இருக்கிறீர் என்று கூறுகிறார். ஒன்பதாம் பத்தாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, ஆண்டவரே, நீர் சிறுமைப்பட்டவனுக்கு அடைக்கலமாயிருக்கிறீர், நெருக்கப்படுகிற காலத்திலே தஞ்சமாயிருக்கிறீர், உம்மை தேடுகிறவர்களை கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்திருக்கிறவர்கள் உம்மை நம்பி இருக்கிறார்கள் என்று கூறுகிறார். தொடர்ந்து பதினோராம் பன்னிரெண்டாம் வசனத்திலே, கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளாக அறிவியுங்கள், இரத்த பழிகளை குறித்து அவர் விசாரணை செய்யும் பொழுது அவர்களை நினைக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதல்களை மறவார் என்று கூறுகிறார். நான்கு காரியங்களுக்காக கர்த்தரை துதிக்கிறார். முதலாவது, தன்னுடைய சத்துருக்களிடத்திலே விடுதலை. இரண்டாவது, தேவன் அவர் நீதியுள்ளவர், நீதியாய் அரசாளுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் சிறுமைப்பட்டவர்களை தஞ்சமாயிருந்து நெருக்கப்படுகிற காலங்களிலே நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். அதனால் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன் என்கிறார். நான்காவதாக, அவர் இரத்த பழிகளை குறித்து விசாரணை செய்யும் பொழுது சிறுமைப்பட்டவர்களின் கூப்பிடுதலை அவர் மறவாதவராக இருக்கிறார். அதனால் நான் கர்த்தரை துதிக்கிறேன் என்று கூறுகிறார். பதிமூன்றாம் வசனத்திலே இருந்து நாம் பார்க்கும் பொழுது, பதிமூன்றாம் பதினான்காம் வசனத்திலே, ஆண்டவரே நீர் என்னை விடுவியும் என்று சொல்லி ஆண்டவருடைய இரக்கத்திற்காக ஜெபம் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்னும் பதினைந்தாம், பதினாறாம், பதினேழாம், பதினெட்டாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் நீதி செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே, தாங்கள் வெட்டின குழியிலே தாங்களே விழும்படியாக நீர் உமக்கு விரோதமானவர்களுக்கு செய்யுங்க ஆண்டவரே என்று ஆண்டவரை பார்த்து கேட்கிறார். அது மாத்திரமல்ல, துன்மார்க்கன் தன் கைகளின் செய்கைகளினாலே சிக்கிக் கொள்ளும்படியாக செய்யுங்கள் என்று கேட்கிறார். பதினேழாம் வசனத்திலே துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லாரும் நரகத்திலே தள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் கேட்கிறார். பதினெட்டாம் வசனத்திலே எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுக்கு நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை என்று சொல்லி எளியவர்களுக்கு சிறுமையானவர்களுக்கு தேவனிடத்திலே ஒரு நம்பிக்கை இருக்கிறது என்று கூறுகிறார். பத்தொன்பதாம் இருபதாம் வசனத்திலே ஆண்டவர் நாம் எப்படியாக இருக்கிறோம், நாம் எங்கு இருக்கிறோம், இந்த உலகத்திலே எப்படியாக இருக்கிறோம் என்பதை நினைப்பூட்டுகிறார் என்று சொல்லும்படியாக, மனுஷன் பலம் கொள்ளாதபடி செய்யும், ஜாதிகள் உம்முடைய சமூகத்திலே நியாயம் தீர்க்கப்படட்டும், ஜாதிகள் தங்களை மனுஷர் என்று அறியும்படி அவர்களுக்கு பயம் உண்டாக்கும் கர்த்தாவே என்று கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். பத்தாம் சங்கீதம் ஒரு நீதிமானின் கூப்பிடுதலாக ஆரம்பிக்கிறது. கர்த்தாவே, ஏன் தூரத்தில் நிற்கிறீர், நீர் ஏன் மறைந்திருக்கிறீர் என்று ஆண்டவரை பார்த்து சங்கீதக்காரன் கூப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து இரண்டாம் வசனத்திலிருந்து நான்காம் வசனம், துன்மார்க்கன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான், அவன் தன் பெருமையினாலே மற்றவர்களை கொடூரமாக துன்பப்படுத்துகிறான், தன் உள்ளம் இச்சித்ததை எல்லாம் அவன் பெற்றதினால் பெருமை பாராட்டி மற்றவர்களுடைய பொருளை அபகரித்து கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான், தன் கர்வத்தினாலே தேவனை தேடாதபடிக்கு அவன் தேவன் இல்லை என்பதாக கூறுகிறவனாக இருக்கிறான் என்று சொல்லி கூறப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, துன்மார்க்கன் தான் வழிகளை எல்லாம் கேடுள்ளவைகளாக மாற்றுகிறான், அவன் தன் எதிர்காலிகள் எல்லோர் மேலும் சீறுகிறவனாக காணப்படுகிறான். நான் அசைக்கப்படுவதில்லை, எனக்கு யாரும் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி அவன் தன்னுடைய இருதயத்திலே சொல்லிக் கொள்கிறதாக நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவன் வாய் சபிப்பினாலே, கபடத்தினாலே, கொடுமையினாலே நிறைந்திருக்கிறது, அவன் நாவின் கீழ் அக்கிரமம் காணப்படுகிறது என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, கிராமங்களிலும் ஒளிப்பிடங்களிலும் அவன் பதிவிருந்து குற்றமான கிரியைகளை செய்து ஜனங்களுக்கு விரோதமாக தீங்கை நடப்பிக்கிறான் என்று பார்க்கிறோம். தன் கெபியில் இருக்கிற சிங்கத்தை போல அவன் பதிவிருக்கிறான். தன் வலைக்குள்ளே மற்றவர்களை இழுத்து பிடித்துக் கொள்ளுகிறான். திக்கற்றவர்கள் தன் பலவான்கள் கையிலே விழும்படியாக அவன் பதுங்கி இருக்கிறான் என்று பார்க்கிறோம். பதினோராம் வசனத்திலே தேவன் அதை மறந்தார் என்று சொல்லி அவன் தம்முடைய முகத்தை மறைத்து ஒரு காலம் என்னை நினைப்பதில்லை என்று அவன் தன் இருதயத்திலே நினைப்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறான்.
துன்மார்க்கன் இப்படி எல்லாம் நினைத்தாலும் இந்த சங்கீதக்காரன் பனிரெண்டாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது தேவனை நோக்கி கூப்பிடுகிறதான காரியம், ஆண்டவரே நீர் எழுந்தருளும், உம்முடைய கையை உயர்த்தும், ஏழைகளை மறவாதேயும் என்று ஆண்டவரை பார்த்து கேட்கிறான். ஆண்டவரே, துன்மார்க்கன் அவன் நினைக்கிற காரியங்கள் ஒன்றும் நடக்காதபடிக்கு நீர் கிரியையை நடப்பியும் ஆண்டவரே. ஆண்டவர் பார்க்கிறார் என்பதை அவன் அறிந்து கொள்ளட்டும். நீர் கேட்டு விசாரிப்பதில்லை என்று அவன் ஏன் சொல்லுகிறான்? அதை நீர் பார்த்திருக்கிறீர், நீர் கவனித்திருக்கிறீர், நீர் பதில் அளிக்க வேண்டும். ஏழையானவனை நீர் விடுவிக்க வேண்டும், திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீரே சகாயர் என்று சங்கீதக்காரன் கூறுகிறான். அது மாத்திரமல்ல, கர்த்தர் சதா காலங்களிலும் ராஜாவாக இருக்கிறார். புறஜாதியார் அவருடைய தேசத்திலிருந்து அழிந்து போவார்கள். கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்கிறீர், அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்தும் என்று சொல்லி அவன் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். மண்ணான மனுஷன் தன்னை பலவந்தம் செய்யாதபடிக்கு தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்து உம்முடைய செவியை சாய்த்து கேட்டருளும் என்று அவன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே துன்மார்க்கமான மனிதர்கள் தேவன் இல்லை என்று சொல்லி தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறவர்கள் உண்டு. நாம் அவர்களிடத்திலே போய் போராட தேவையில்லை. ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது தேவன் நீதியை செய்கிற தேவன், ஒரு நீதியாய் நியாயம் செய்கிறவராக இருக்கிறார். அவர் ஒருபோதும் ஏழைகளை மறப்பதில்லை, திக்கற்றவர்களை கைவிடாத தேவனாக இருக்கிறார். அவரையே நோக்கி பார்ப்போம், அவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Amen.